بسم الله الرحمن الرحيم.
ஃபஇன்ஹும் அதாஉ லிதாலிக், அவர்கள் அதுக்கு வழிபட்டால், ஃபஇய்யாக வ கராஇம அம்வாலிஹிம், ஃபஇய்யாக் உன்னை எச்சரிக்கிறேன், வ கராஇம அம்வாலிஹிம் அவர்களது பெருமதியான சொத்துக்களை எச்சரிக்கிறேன், அவர்களது பெருமதியான சொத்துக்களை எச்சரிக்கிறேன். உதாரணமாக போறது 40 ஆடிக்கு ஒரு ஆடு எடுக்கணும். நம்ம எந்த ஆடை எடுத்தா போதுமோ அந்த ஆடு இருக்குது. நல்லா மதிச்சு பெருமதியா ஒரு கருப்பும் வெள்ளையும் கலந்து ஒரு ஆடை வச்சுக்கிறான், இதைத்தான் எடுக்கணும் அப்படின்னு போய் அந்த ஆட்டை எடு, ஜக்காத் ஒண்ணு இல்ல, இது ஈக்குவல் அதுதான் வேணும் அப்படின்னு அவனை மனசு நோகடிச்சு ஜக்காத் எடுக்கிறது. அந்த மாதிரி அவன் ஜக்காத்தை தந்துட்டான். ஆனா தார நேரத்துல சரியா தந்தார். அவன் ஒரு நாளைக்கு சாக போற ஆட்டை தந்தாண்டா யோசிக்கலாம். அப்படி இல்லாம நல்ல சரியா பொருத்தமான ஆட்டை எடுக்கிற நேரத்துல அவன்கிட்ட மதிச்சு ஒரு ஆடை வச்சுட்டு இருப்பான். இந்த ஆடு நம்ம கொடுக்கப்படாது வச்சிருப்போம். அதுதான் ஜக்காத். நீ அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவன் அதைத்தான் தரணும்னு என்ன செய்யக்கூடாது. ஈயாக்க வ கராஇம அம்வாலிஹிம், அவங்களுடைய சொத்துக்கள் அவங்க பெருமதியா மதிச்சு நினைக்க கூடாது எச்சரிக்கிறேன். அதை நான் என்ன செய்கிறேன், பாருங்க ஜக்காத் சொல்றவங்களுக்கு அட்வைஸ் அப்படின்னு. ஈயாக்க வ கராஇம அம்வாலி, இது வந்து அதிகாரம் அவங்கள்ட்ட இருந்துச்சு, அவங்க எடுத்துட்டு வரது அதிகாரம் என்ன செஞ்சது இருந்தது. வ கராஇம அம்வாலின்னு சொல்றாங்க. கரீமா அப்படின்றது ஒருத்தன் சங்கையா வச்சுட்டு இருக்கிறது, கராஇம அம்வாலிஹிம். ஃபையாக்கன்றது எச்சரிக்கிறேன். வத்தகி தஅவத்தல் மவ்லூம், எங்க சொல்றாங்கன்னு பாருங்க. அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய துவாவை பயந்து கொள். நீ ஜக்காத் எடுத்துட்டு போய் உனக்கு எதிராக துவா கேட்டாண்டா பலிக்கும். எங்க ஜக்காத்தா நீ எடுக்கிறாய், ஆனா அவன் மனசு நோவுற அளவுக்கு நீ எடுத்தியாய், அல்லது ரெண்டு வேணும், ஒன்றுக்கு பதிலா ரெண்டு வேணும் எடுக்கிறாய், ஒன்றுக்கு பதிலா ரெண்டு வேணும் எடுத்தா அப்ப என்ன செய்யும்? அது ஒண்ணு பாதிக்கும். இதை நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லிக்கிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த ஆடு மாடுகள்லாம் வராம வராம ஒரு இடத்த அடைச்சு விட்டார். ஃபுல்லா அடைச்சுட்டு பெரிய பிரதேசம், நல்லா மேயிற பிரதேசத்தை அடைச்சுட்டார். அடைச்சிட்ட உடனே அது அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் பெரும் மந்தைகள் வரும், அதே போல உஸ்மான் ரலியல்லாஹு பெரும் மந்தைகள், ஒட்டகம் அப்படி நிறைய வரும். இவ்வளவு பெருசா அடைச்சு போட்ட உடனே அது வந்து பொது சொத்து. உமர்லாம் அடைச்சு போட்டு நினைச்சுன்னா ஜக்காத்து வந்த சொத்துக்கள் இருக்குது, ஒட்டகம் ஆடு மாடு, அதுகளை அதெல்லாம் மேய விடுறது. சரியா? அப்படி மேய விடுறது. அதே நேரத்தில் அந்த பொறுப்பு ஒரு ஆள் வச்சிருப்பார். அவர்கிட்ட சொன்னாரு, சின்ன சின்ன ஒட்டகங்கள் வேறு வெளியே ஒட்டகங்கள் வந்தா பிரச்சனை இல்லை, இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அப்துல் ரஹ்மான் அவுஃப் வரக்கூடாது உமர்லாம் சொல்றாங்க. சரியா? சொல்லிட்டு சொல்றாங்க. பாருங்க, அதாவது சுபஹான், அந்த நீதியை கொண்டு அந்த ஒரு ஹதீஸ் ஒரு நீதிக்கு பெரிய செய்தி. அதாவது ஜக்காத்துடைய தந்த ஒட்டகத்துல ஜக்காத் ஒட்டகத்தை நிர்வகிப்பதற்காக ஒரு இடத்தை அப்படியே கவர் பண்ணி நியமிச்சு பொறுப்பு கொடுத்துக்கிறார். மத்த மத்த சின்ன சின்ன 2-3 பேர் உள்ள ஒட்டகம் வந்தா ஓகே விட்டுரு, அவங்களும் இதுல மேயட்டும். பெரும் பெரும் மந்தைகள் உள்ள இடங்களை இங்க வர விடக்கூடாது. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ஒட்டகம் உஸ்மான் பேரை சொல்லி சொல்றாங்க. சரியா? சொன்ன பின்னால மக்களுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
இதுதான் அவர்களது பூமி, இங்கதான் அவங்க பிறந்தாங்க, இங்கதான் அவர்கள் வளர்ந்தார்கள், இதற்காகத்தான் அரபு பூமி சொல்றாங்க, போராடினார்கள். ஜாஹிலியா காலத்துல போராடினாங்க, இஸ்லாத்துல இந்த பூமிக்கு போராடினாங்கன்னு எனக்கு தெரியும். இது அவங்களோட பூமி, எனது பூமி அல்ல. உமர்லாம் சொல்றாங்க, இது அவங்களோட பூமி என்றது எனக்கு தெரியும். ஆனால் நான் வந்து சின்ன ஒட்டகங்களை விட்டுட்டு பெரிய ஒட்டகங்களை அனுமதிக்கல. ஏன் தெரியுமா? சின்ன ஒட்டகங்கள் உள்ளவங்க எல்லாம் அவங்கள மேய விடாம நான் தடுத்தேன்னு சொன்னா அவைகள் போய் வேற மேயத்துக்கு இடம் இல்லாம என்ன செஞ்சிடும், செத்துரும். செத்தா திருப்பி அவங்க வரப்போறது எங்கிட்ட தான், அந்த கஷ்டப்பட்டு எங்கிட்ட தான் வரப்போறது. திருப்பி நான் இதே ஜக்காத்து சொத்துலேருந்து அவங்களுக்கு என்ன செய்யறேன், கொடுக்க போறேன். இப்படி ஒரு வேலையை நான் ஏற்படுத்தி இதை இழப்பதை விட இப்ப அவங்கள மேய விடுறது எனக்கு என்னது சிறந்தது. ஆனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு ஒட்டகம் இறந்துட்டாலும் அவங்களுக்கு சொத்து சுகம் என்ன செய்யுது அவங்களுக்கு இருக்குது, அவங்க வரப்போறது இல்லை, என்னிடத்துல வந்து கேட்க போறது இல்லை, மேய போறது இல்லை. அதனால அவங்க விட்டு இல்லை என்றால் இந்த அவர் சொல்றாரு, நான் சுமந்திருக்கக்கூடிய இந்த ஒட்டகங்கள் எல்லாம் வந்து எனக்கு பொறுப்புல தரப்பட்ட ஜக்காத் ஒட்டகம் என்று இல்லை என்றால் ஒரு சாணை கூட நான் சுத்தி போட்டிருக்க மாட்டேன். வலா ஷிப்ரன், ஒரு சாணை கூட சுத்தி போட்டிருக்க மாட்டேன். இன்றைக்குள்ள ஆட்சியாளர்கள் நிக்கலுமா? சரியா? இந்த ஹதீத போட்டவனா இது நிக்கலுமான்னு கேட்கிறேன். ஒரு ஒட்டகத்துக்கு நிர்வாகத்துக்கு அடைச்சி போட்டுட்டு சொல்ற விளக்கம் இது. சும்மா அடைச்சி போடல, ஒட்டகத்துக்கு அடைச்சி போட்டு சொல்ற விளக்கம். இந்த இடம் மட்டும்தான் நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இடம். அதாவது இஸ்லாமிய கிலாஃபத் வித்தியாசப்படுற இடம் முல்கில் இருந்து. முல்க இஸ்லாம் அங்கீகரிக்குது. முல்கன்றது என்னது? முதல் அசல் அதுல இது ஃபுல்லா ஏண்ட உனக்கு நான் தாரேன் என்றது. கிலாஃபத்து அசல் என்றது இது ஃபுல்லா உனது, எனக்கு நீ தரணும் என்றது. தான் டிஃபரண்ட். ஆனா ரெண்டே இஸ்லாம் அங்கீகரிக்குது. ரெண்டே ஆட்சியாளர் வந்தா நீ கட்டுப்பட்டு நடக்கணும் அங்கீகரிக்கு. வித்தியாசம் என்ன தெரியுமா? கிலாஃபத் இருந்து இன்னஹா ல அர்துக்கும், இது உங்களது பூமி, இது இன்னஹா ல அர்துனா. சரியா? நாங்க உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு என்ன செய்யறோம், தாரோம். நான் உங்களுக்கு ஓகே ரைட் பிரிச்சு அப்படி இல்லை, இதான் முழுக்க. அப்ப இந்த இடத்துல உமர்றதுல அந்த வார்த்தை என்ன செய்யறாங்க, சொல்றது என்ன செய்யறோம் பாக்குறோம். அதாவது இது அவர்களுடைய பூமி <laughs> சக்காத்துல. சரியா? ரைட். அப்ப என்னன்னா வத்தகி தஅவத்துல் மதுலூம், இதான் மிக முக்கியம். தஅவத்துல் மதுலூமை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இப்போ இதுலயும் உமர்லாங்க என்ன செய்யறாங்க, ஜக்காத்துக்கு அரேஞ்ச் பண்ணி இதுல ஒருவேளை நான் அவனோட சொத்துல எடுத்துடணும், அவனோட நிலத்தை எடுத்துடணும், சாதாரண வேற நிலத்தை எடுத்துடணும். வத்தகி தஅவத்துல் மதுலூம், அநியாயம் இழைக்கப்பட்டுடைய துஆவை பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப். மார்க்க ரீதியான பேர்ல எடுத்தாலும் பாவம், அதுல அநியாயம் நடக்குமா இருந்தா, அவங்க விருப்பம் இல்லாம எடுப்பாங்களா இருந்தா அது பாவம். சரி.